ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிங்கப்பெண்ணை சீரியலில் வந்து ப்ரொமோவில் வந்து செம்மையாக வந்திருக்கு. இந்த ப்ரொமோவில் வந்து நம்ம மகேஷ் வந்து நம்ம ஆனந்திக்கு வந்து I love you சொல்கிறாரு. ஆனால் வந்து இதுக்கு முன்னாலே நான் சொல்லியிருக்கணும், நான் லேட் பண்ண லேட் பண்ண எனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு மகேஷ் நினைக்கிறாரு. ஒரு பக்கம் வந்து ஆனந்தி வந்து அன்பை தான் வந்து விரும்புகிறாங்க. அதனால வந்து இந்த மகேஷ் சொன்னது வந்து அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அன்பு வந்து நம்ம ஆனந்தி மேலே வந்து உயிராக இருக்காரு. எப்படியாவது கல்யாணம் முடிக்கணும், ஆனந்தி லவ் பண்ணணும், எல்லாமே வந்து திட்டம் போட்டு எல்லாமே நடக்குது. ஆனால் வந்து மித்ரா ஒரு பக்கம் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேரவே கூடாது அப்படின்னு பல திட்டங்கள் போட்டு எப்படியாவது இவங்களை பிரிச்சே ஆகணும் அப்படின்ட்டு திட்டம் போட்டு மேனேஜர் எல்லாருமே வந்து மண்டை குழப்பி விட்டு எப்படிலாம பண்ணிட்டு இருக்காங்க. மகேஷ் எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்த்தையும் கோர்த்து விடணும், எப்படியாவது மாட்டி விட்டாதான் வந்து நம்ம இதுல வந்து நம்ம நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா வந்து மகேஷ் வந்து கடைசியில வந்து I love யூன்னு சொன்ன உடனே வந்து ஆனந்தி ரொம்பவுமே டென்ஷன் ஆகுறாங்களான்னு தெரியல. ஆனா வந்து கொஞ்சம் கீழே பாக்குறாங்க. ஏன்னா அது வந்து க அவங்களோட கம்பெனியோட ஓனர்னால கொஞ்சம் வந்து இதா இருக்காங்க. ஆனா அது என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியல. அடுத்தடுத்த எபிசோட பார்த்தா தான் தெரியும். மா மகேஷ் வந்து ஆனந்தி I love சொன்ன பார்த்து யாரெல்லாம் வந்து காண்டா இருக்குங்களோ கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye friend.